ஆடுங்கண்ணு, ஆடு இருக்குதுங்க.
ஆடுகள் இல்லையோ? எத்தனை உருப்படி?
அது ஒரு அஞ்சாறு பிடிக்குதுங்க.
ஓஹோ, பரவாயில்லைங்க, வெள்ளாடுதெல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்லைங்க,
ஆஹா, பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க கண்ணு.
அதே கல்யாணத்துக்கு கூப்பிட முட்டேன்.
கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிடலைங்க கண்ணு.
ஆடாடாடா, நான் வந்து எத்தனை சோறு விட்டு போடுறேன்னப்பா.
அது திடீர்னு முடிச்சதுங்க.
ஆ, பொண்ணு மாப்பிள்ளை தான் கூப்பிட்டு வாரது.
ஒரு நாளைக்கு நோம்பி கூப்பிட்டு வாரங்க.
ஆ, கூப்பிட்டு வா.
சரி, நல்லா இருக்கிறீங்களாங்க?
முடி. ஓ, நல்லா இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஆடு நாற்பது உருப்படி பக்கமாக கொண்டு போய் மருந்து தண்ணி விட்டு போயிருதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆளுங்க கண்ணு.
ஆ, அவங்களுக்கு ஈரஞ்சாறு மில்லியாட கொண்டு போய் ம- மருந்து தண்ணி வேண்டாம் வேண்டாம் கொண்டு போய் அங்கேருந்து இது பண்ணாங்க.
அது நான் தெரியாம மட்டும் தாங்க உரம் போட்டு கிடைக்கிறாங்க.
ஆ, இப்போ இப்போ பண்டம் போனது ஆறுது, அவியில் தான் போச்சு, நம்மளுதோ.
நம்மளுக்கு தான் போச்சுங்க.
ஆ
அவங்களுக்கும் தெரியலைங்க பாவம், தெரியாம விட்டாங்க.
ஆ ஆ
ஓஹோ,
எத்தனை எத்தனை உருப்படியாமா?
அது ஒரு முப்பது பிடிக்குங்க.
ம்
எல்லாம் செத்து போச்சுங்க.
ம்
ஓ, இதுவும் பேருங்க.
அப்புறம்
ஓஹோ, ஏதாச்சும் சட்டத்தை கவர்மெண்ட்காரங்களுக்கு பணம் கொடுத்தாங்களா?
எழுதி போட்டுக்குதுங்க கண்ணு, மேலே அனுப்பிட்டுக்குதுங்க.
ஆ, ஐயோ பாரு போங்க, இதையும் நம்பி நம்ம போல போட்டுறதாச்சு.
ஆளுங்க மேனேஜர் ஆஃபீஸ் போயிங்க, எல்லாம் எழுதி கொடுத்துங்க.
ஆ ஆ, என்ன பண்றது?
அப்புறம் அவங்க நான் கூப்பிடும்போது
இதையும் நம்பி புள்ள குட்டியில் படிக்க வச்சு சோறு உண்டு ஒரு அரைமரம் சேர்த்தோன்மல்லோ.
ஆளுங்க
பார்த்து ஏதோ கவர்மெண்ட்கார் கேளுங்க.
எல்லாம் சொல்லி எழுதி கொடுக்குதுங்க.
அதே மணிகார ஆபீஸ்ல எல்லாம் போய் சொல்லிப்பாங்களாட்டாக்குது.
ஓ, சரி சரி.
ஆளுங்க சொல்லிக்குதுங்க, எல்லாம் எழுதி கொடுத்துக்குதுங்க.
ஆ, ஐயோ கேளு போங்க.
ஃபோன் நம்பரால் வாங்கிக்கிறாங்க.
ஆ
அப்புறம் கூப்பிடும்போது வாங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ, போக முட்டாதீங்க, போய் பாரு போங்க.
ஐயோ போய் தான் ஆகணுங்க.
ஆ,
எத்தனை பேர்த்தது?
நாலு பேர்த்துங்க.
ம், நாலு பேர்த்ததுமே வந்து அ- அங்கேயே இது எல்லாமே வந்து தண்ணி குடிக்க போனது.
ஆளுங்க எனக்கு தெரியல தெரியலைங்க எங்களுக்கு.
ஆ, வீணா போச்சு போ. ஆ
அன்றாடம் காட்டிருந்தாங்க, யதார்த்தமாக போய் விட்டாங்க.
ம் ம் வீணா போச்சு இல்லோ.
ஆளுங்க ரெண்டு மட்டும்
ஆ,
ஒரு முடுப்பாங்கன்னு தெரியுது உங்களுக்குமே.
தெரியலைங்க, அவங்களுக்கு தெரியலைங்க.
எப்பவும் போய் மேய்க்கிற வாடிதானோ.
ஆளுங்க
ஆட பார்க்க மட்டும் வீணா போச்சே.
வீணாக தான் போச்சுங்க கண்ணு.
ஆ, இது நம்பி பொழப்பு இந்த காலத்துக்கு.
அதே நம்பி தான் பழசுட்டாங்க பாவாங்க ஐயா.
ஆ, நம்ம பொழப்பு நம்ம வாயில் மண்ணை போட்டுடுது.
ஆளுங்க
என்ன பண்றது? எப்படியோ கவர்மெண்ட்காரர் கொட்டு மணிக்காரர் கொட்டால போய் கேட்டு வாங்க போங்க.
இல்லை எழுதி கொடுத்துக்குதுங்க.
ஆ,
கூப்பிடமான்னு சொல்லிக்கிறாங்க, பார்க்கலாங்க.
சரி சரிங்க. ஆ.
ரைட்.